Tiruvallur மாவட்டம் மீஞ்சூர் ரயில் நிலையம் அருகே மீஞ்சூர் காட்டூர் சாலையில் உள்ள ரயில்வே தண்டவாளத்தை கடக்க மேம்பாலம் கட்டுமான பணிகள் மந்தகதியில் நடைபெற்று வருகிறது. மேம்பாலம் பணிகள் மந்தகதியில் நடைபெற்று வருவதால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள், அலுவலகம் செல்வோர், வியாபாரிகள், நோயாளிகள் ஏற்றிச் செல்லும் ஆம்புலன்ஸ் என அனைத்து தரப்பினரும் பாதிப்படைந்து வருகின்றனர். அண்மையில் இங்கு அமைந்துள்ள ரயில்வே கேட்டில் உயரமும் பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி குறைக்கப்பட்டதால் இருசக்கர வாகனங்களும் ரயில்வே கேட் மூடியிருக்கும் நேரத்தில் கேட்டிற்குள் புகுந்து கடந்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பொதுமக்கள் விடுத்த கோரிக்கையின் பேரில் Tiruvallur MP Sasikanth Senthil, Ponneri MLA Durai Chandrasekhar, railway மேலாளர் விஸ்வநாத் ஈரியா ஆகியோர் மீஞ்சூர் ரயில் மேம்பாலம் பணிகள் தொடர்பாக நேரில் ஆய்வு செய்தார். ரயில்கள் கடக்கும் நேரத்தில் மூடப்பட்டிருக்கும் ரயில்வே கேட்டில் காத்திருக்கும் வாகனங்கள் குறித்து அப்போது பார்வையிட்டு தீர்வு குறித்து ஆலோசித்தனர். மேலும் ரயில்வே உயர்மட்ட பாலத்துடன் சாலையை இணைப்பதற்காக பால பணிகள் குறித்தும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் எம்பி ஆலோசனை நடத்தினார். அப்போது ரயில்வே மேம்பாலத்தை சாலையுடன் இணைக்கும் பால பணிகளை விரைந்து முடிக்க பயன்பாட்டிற்கு கொண்டு வர அதிகாரிகளுக்கு எம்பி அறிவுறுத்தினார். பால பணிகள் முடிக்கவில்லை எனில் முதலமைச்சரிடம் சென்று விடுவேன் எனவும் அப்போது எம்பி எச்சரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில்.
இன்னைக்கு நம்ம மீஞ்சூர்ல இருக்கிற ரொம்ப நாளா இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, இந்த லெவல் கிராசிங் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து அதில் வந்து டூ வீலர்லாம் மூவ்மெண்ட் பண்ண க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
எங்கண்ணா அவர் எங்கண்ணா உள்ள கூப்பிடுற பிரஸ் பண்ணி
அதுக்கப்புறம் அது மேலே இருக்கிற அந்த ஓவர் பிரிட்ஜும் சரி, டூ வீலர் போகிறதுக்கும் வழி இல்லாமல் காலை நேரங்களில் ரொம்ப மிகப்பெரிய ஒரு டிராஃபிக் ஜாம் மட்டும் இல்லாமல் குழந்தைகளும் மற்றவங்களும் வேலைக்கு போக முடியாமல் ஒரு கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணாங்க. இது வந்து இந்த நியாயப்படி பார்த்தா அந்த மேலே அந்த பிரிட்ஜை போட்டதுக்கப்புறம் தான் இந்த எல்சியோட எல்லா விஷயமும் க்ளோஸ் பண்ணிருக்கணும். பட் அவங்க மேலே அதை போடாமலே பண்ணதுனால இன்னைக்கு டூ வீலரும் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறதுனால மக்களுடைய பிரச்சனைகள் வந்து ஓவராக இங்கே நிறைய ரொம்ப சீரியஸ் இஷ்யூ கூட ஆகிட்டு இருக்கு. சில பேரால் வந்து இந்த பக்கம் ஆம்புலன்ஸ் கூட எடுத்துகிட்டு போக முடியாத, இல்லை குழந்தைங்களை பைக்கில் கூட டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருந்தது. அதனால் இன்னைக்கு நான் வந்து நம்ம டிஆர்எம் அவருக்கு வந்து இந்த விஷயத்தை எடுத்து சொன்னபோது அவர் நான் சைட் விசிட் பண்ணுறேன், அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்திருந்தாங்க எல்லாரும். நாங்கள் எல்லாம் ஒரு கலந்து ஒரு சைட் விசிட் பண்ணோம். அதில் வந்து அந்த ரயில்வே இது பக்கத்தில் இம்மீடியட்டாக வந்து நம்மளுடைய டூ வீலர்கள் மூவ் பண்ணுறதுக்கான ஒரு சப்வே பண்ண முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லும்பொழுது அதை உடனே பண்ணணுன்ற ரிக்வெஸ்ட்டை நான், நம்ம தலைவர் அம்மா, அப்புறம் எம்எல்ஏ அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ரிக்வெஸ்ட் வச்சோம். அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டு இமீடியட்டாக அதை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய சிவில் ஒர்க் எவ்வளோ டைம் ஆகுன்றதை அவங்க கால்குலேட் பண்ணி நமக்கு சொல்லுவாங்க. பட் அந்த ஒர்க் இமீடியட்டாக ஆரம்பிச்சதுன்னா இந்த டூ வீலர் மூவ்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் இல்லாமல் மீஞ்சூரில் வந்து இந்த டைம்ல வந்து கனரக வாகனங்கள் வர்றதுனால நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறது வந்து நம்ம கவனத்துக்கு வரது போது நம்ம மாவட்ட ஆட்சியரிடம் அந்த மனு வச்சோம். இந்த மாதிரி அட்லீஸ்ட் காலை நேரங்களில் நீங்கள் கனரக வாகனத்தை விடக்கூடாதுன்னு. நேற்றுலேருந்து அதுக்கான பேன் ஆர்டரும் மாவட்ட ஆட்சியர் போட்டிருக்காங்க. அதனால மாவட்ட நம்மளுடைய ஆட்சியருக்கும் அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறோம். அதே மாதிரி இந்த பிரிட்ஜு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் நம்ம டிவிஷனல் இன்ஜினியர் ஹைவேஸ் வந்துருக்காங்க, அவங்களையும் வந்து குயிக்காக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வீக்லி பேசிஸில் ரிவ்யூ பண்ணி நம்ம அதை முடிக்கிறோன்ற வாக்குறுதி கொடுத்துருக்கோம். மக்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை தான், அவங்களுடைய வலிகளை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. பட் அரசாங்கமாக இதை குயிக்காக நாங்கள் முடித்து கொடுப்பதற்கான எல்லா முயற்சிகளும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எடுப்போம். நன்றி. வேறு எதுனா? அவ்வளோ. நன்றி, thank you.
Yeah.